ரெட்டு கலர் நிறையா பாருங்க. பார்த்தீங்கன்னா என்னங்கன்னா செல்வ வளம் அதிகமாகும். இவ்வளோ பெரிய சிலை இருந்தால் கூட அதுக்கு நைவேத்தியம் கண்டிப்பாக வேணும். டெய்லி அதுக்கு படைக்கணும். ஆயுதங்களை பிரதானப்படுத்தக்கூடாது. ஆயுதங்களை கும்பிடுறதுக்கு இது ஒன்றும் போர்க்களம் இல்லை, இது வீடு. குதிரை ஏழு குதிரை ஓடுற மாதிரி படம்லாம் வச்சிருப்பாங்க. குதிரை ஓடுற மாதிரி படம், சிலை எல்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. குதிரை ஓடுறது நீங்க பார்க்கவே கூடாது. ரொம்ப பெரிய புத்திசாலிகள் சாமி படத்தெல்லாம் பெட்ரோல் எடுத்து மாட்டிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. மாத்திரை வச்சிங்கன்னா ஜென்மத்துக்கும் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கும்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிடர் ராம்ஜி குருஜி அவங்க தான். வாங்க அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பெச்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ வந்து ஒரு வீடு இருக்கு அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல கடவுள் இருக்கணும், மகாலட்சுமியோட அம்சம் எப்பவுமே இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஆசையுமே.
நிச்சயம்.
ஸோ இந்த மகாலட்சுமி அம்மன் நம்ம வீட்டுல எப்பவுமே இருக்கணும், ஆஹ் அதனால வந்து நாங்க வந்து எப்பவுமே செல்வ செழிப்போட இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் வீட்டுல?
முதலாவதாக ஒரு வீட்டில் மகாலட்சுமியுடைய அனுகிரகம் வர வேண்டும் என்றால் நாம் என்னென்னலாம் செய்யணும்னா, முதல்ல வீடு கிளீனாக இருக்கணும், சுத்தமாக இருக்கிறதுல இருந்து ஆரம்பிப்போம். ஒவ்வொரு ரூமும் எப்படி இருக்கணும், என்னென்ன படங்கள் வைக்கலாம், எது இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ம்.
சுவர் வந்து விரிசல் விட்டுருந்தா அந்த விரிசலை நம்ம சிமெண்ட் வச்சு பூசி க்ளோஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி அப்படியே நடந்து வரீங்க, வீட்டு ஹால் வீட்டு ஹாலில் பொறுத்த வரைக்கும் ஏதாவது வந்து உக்கிரமான படங்கள், அதாவது வந்து மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விகாரமான உருவங்கள் இருக்கக்கூடிய படங்கள், இதெல்லாம் இருந்து எடுத்துடணும், அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
சரி, அந்த ஹாலில் வேற என்ன இருக்கலாம்? வடகிழக்கு செவற்று அல்லது கிழக்கு செவரு, வடகிழக்கு செவரு. வடகிழக்குங்கிறது ஈசான்ய மூலைன்னு பேரு.
ம்.
அந்த இடத்துல வெயிட் எதுவும் வைக்கக்கூடாது. தண்ணி கேனு அல்லது ஜிம்மு, வீட்டுக்குள்ளேயே ஜிம்மு, அதெல்லாம் வந்து அந்த வடகிழக்குல வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா ஈசான்ய மூலை கெட்டு போயிடும். அதே மாதிரி அந்த இடத்துல பலூன் வைக்கக்கூடாது, பெட்டு போட்டு படுக்க கூடவே கூடாது, நம்ம படுக்கவே கூடாது வடகிழக்கு செ அந்த இடத்துல. அங்கே சாமி படம், சாமி சம்பந்தப்பட்ட பொருட்கள் மட்டும்தான் இருக்கணும். ஒரு பீரோ வைக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம்.
ம்.
வடகிழக்கு. தென்மேற்கு சுவர், அந்த வால், தென்மேற்கு வால், அங்கே ஒரு ஷெல்ஃப் இருந்ததுன்னா அந்த ஷெல்ஃபுக்கு மேலே ஒரு பட்டு துணியில காசு ஒரு ஐநூறு ரூபாய் அது மாதிரி போட்டு அந்த பட்டு துணியை அதாவது மேலே வச்சிடணும்.
ம்.
அந்த சுருக்கு பை மாதிரி பட்டு பை, சுருக்கு பை அதை வச்சிடணும்.
ஓகே.
வச்சுட்டா பணவரவு ஏற்படும். இந்த கிழக்கு வீட்டில் இருக்க கிழக்கு சுவற்றில் ஒரு உண்டியல் வச்சு அதில் டெய்லி காசு சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் பண்ணணும்.
ம்.
இது ஹாலில். வேற என்ன ஹாலில் பண்ணலாம்? ஹாலில் வந்து மீன் தொட்டி இருந்ததுன்னா கருப்பு கலர் மீன்களை ஜென்ரலாக அவாய்ட் பண்ணுங்க. பெரும்பாலும் gold colour fish, red mixed gold colour fish நிறைய பாருங்க. ரெட்டு கலர் நிறைய பாருங்க. பார்த்தீங்கன்னா என்னங்கன்னா செல்வ வளம் அதிகமாகும்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி உங்களுடைய இப்படி தொங்க விடுற ஸ்க்ரீன் இதில் தொங்க விடுற இதெல்லாம் இருந்ததுன்னா ஃபிஷ்ஷு நிறையா தொங்க விடுங்க. ஃபிஷ்ஷு தான் இனப்பெருக்கம் அதிகமாக செய்யும்.
ஓகே.
அதனால ஃபிஷ்ஷு நிறையா தொங்க தொங்க பண வரவு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த குபேர இது ஸ்னேகா பூனை, இப்போ வீட்டுக்குள்ளே நிறையா வந்து சில பேர் இந்த கவுன்சிலிங்லாம் வீட்டில் வச்சே பண்ணுவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்னேகா பூனைன்னு ஒன்று அப்படி கை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் விற்கிறது. அது போன்ற வாஸ்து, சின்ன சின்ன வாஸ்துலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
ம். Okay okay.
இதில் மரகத கல் அந்த மாதிரிலாம் வைக்கிறது நல்லது.
ம்.
பச்சை கல் போன்றவை. ஒரு வீட்டினுடைய படிக்கட்டு எப்பயுமே, அது வீடோ வியாபாரமோ எதாக இருந்தாலும் சரி, லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் லாபம்னு முடியும், நஷ்டம்னு முடியக்கூடாது.
ம்.
இந்த படிக்கட்டுலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹாலில் வேற என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா இது மட்டும்தான். ஒரு சாமி ரூம் திறக்கிறீங்க, எல்லா சிலையும் இவ்வளோ தான் இருக்கணும். இவ்வளோ பெரிய சிலை கூட இருக்கக்கூடாது. இவ்வளோ பெரிய சிலை இருந்தால் கூட அதுக்கு நைவேத்தியம் கண்டிப்பாக வேணும்.
ஆ.
டெய்லி அதுக்கு படைக்கணும். இல்லைன்னா இவ்வளோ சின்ன சிலை வச்சுருந்தா போதும், அதுக்கு டெய்லி படைக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
இவ்வளோ பெரிய சிலை இருந்தால் கண்டிப்பாக படைக்கணும். இவ்வளோ பெரிய சிலைக்கே இந்த கதி. இன்னும் சில பேர் பெரிய பெரிய சிலைலாம் வச்சுருப்பாங்க, அதுக்கெல்லாம் அமுது டெய்லி படைக்கணும்.
ஓகே. ஆமா.
டெய்லி நீங்கள் அதுக்கு வந்து சாப்பாடு போடணும்.
ஓகே.
டெய்லி சாமிக்கும் போது நைவேத்தியம் பண்ணணும். இல்லைன்னா அது ப்ராப்ளம்.
ம்.
அதே மாதிரி முருகன் வச்சுருப்பாங்க, அந்த வேல் பார்த்தீங்கன்னா தோலுக்கு மேலே இருக்கும்.
ம்.
அந்த வேல் அப்படிலாம் இருக்கக்கூடாது, தோலுக்கு கீழே தான் இருக்கணும், சமமாக இருக்கணும்.
ஓகே.
தோலுக்கு மேலே இருந்தால் அதை எடுத்துட்டு அது உக்ர தெய்வமாக மாறிடும். ஆயுதங்களை பிரதானப்படுத்தக்கூடாது. ஆயுதங்களை கும்பிடுறதுக்கு இது ஒன்றும் போர்க்களம் இல்லை, இது வீடு.
ம். ம்.
ஸோ அது அதை பார்த்துக்கணும். அது மாதிரி ஜுவாலை மாதிரி, அக்னி மாதிரி, ஜுவாலை மாதிரி நைட் லேம்ப்பு ஜுவாலை மாதிரி எரியறது, இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது.
ம்.
அதே மாதிரி வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில பேர் ஃபவுண்டெயின் மாதிரி வச்சுருப்பாங்க, தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
அந்த தண்ணி கொட்டுறது வீட்டில் இருக்கக்கூடாது. அது இருந்ததுன்னா பணம் இல்லாமல் போயிடும், வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாதா சார்?
அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குதிரை, ஏழு குதிரை ஓடுற மாதிரி படம்லாம் வச்சுருப்பாங்க.
ஆ.
குதிரை ஓடுற மாதிரி படம், சிலை எல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. குதிரை ஓடுறது நீங்கள் பார்க்கவே கூடாது போல.
ஓ.
இப்போ மனம் மனம் அமைதியற்று போயிடும். அருவி கொட்டுறதையும் நீங்கள் பார்க்கக்கூடாது. அசைவற்ற பொருட்களை தான் நீங்கள் பார்க்கணும். அசைவுடன் இருக்க எதையும் பா எதையும் பார்க்கக்கூடாது. பீஸ் ஆஃப் மைண்ட் போயிடும். அசையக்கூடிய எதையும் நீங்கள் பார்க்கக்கூடாது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது, அந்த அருவி, அந்த அருவியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது.
ம்.
அடுத்து என்ன அப்படின்னா, சில பேர் வீட்டில் கீதோபச்சாரம் பண்ணுற கிருஷ்ணர் இருப்பார்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரத யுத்தம் நடக்கும்போது கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதோபதேசம் பண்ண அந்த தேர் ஃபோட்டோ அல்லது சிலை இருக்கும், அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ம்.
இது வீடு, போரிடுற இடம் கிடையாது.
ஓகே ஓகே. ஆ ஆ.
வீர ஆஞ்சநேயர் ரெண்டு காலையும் தூக்கிட்டு பறப்பார், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு காலை தரையில வச்சிருக்க ஆஞ்சநேயர் தான் பார்க்கணும். நெஞ்ச கிழிச்ச ஆஞ்சநேயர் பார்க்கக்கூடாது. பத்திரகாளி, உடம்பெல்லாம் கை கால்லாம் துணு நாக்க நீட்டிட்டு இருக்கிற காளி பார்க்கக்கூடாது, வீட்டில் வைக்கக்கூடாது.
ஆம்.
ஆஹ் இதெல்லாம் பேசிக்ஸு. அதே மாதிரி வேற என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ட்ரெஸ் இல்லாத சிலைகள், ட்ரெஸ் இல்லாத படங்கள் வைக்கக்கூடாது.
Okay sir. ம்.
அதுக்கப்புறம் வேற என்ன, அப்படியே பெட்ரூம் போறீங்க. பெட்ரூம் போறீங்க அப்படின்னா பெட்ரூம்ல சில பேர் கட்டில்ல கண்ணாடி பதிச்சிருப்பாங்க.
ம். ஆமா.
அது மிகப்பெரிய தவறு. தன் உடலை தான் பார்க்கவே கூடாது.
Okay okay
பார்த்தீங்கன்னா வியாதி வந்துடும், ஆரோக்கிய குறைவு ஏற்படும். உடலை கற்று கண்ணாடியில பார்க்கக்கூடாது படுத்துட்டு இருக்கும்போது.
okay sir.
அதனாலதான் சொல்லுவாங்க, தூங்கும்போது போட்டோ எடுக்காதீங்க, தூங்கும்போது எழுப்பக்கூடாதுன்னா சொல்றது, தூங்கும் போது தாண்டக்கூடாது.
ம்.
கட்டில் நீங்க படுத்துட்டீங்க அப்படின்னா ஆஹ் நம்ம தூக்கம் அப்படிங்கிறது மரணத்துக்கு சமமானது. தூக்கம் அப்படிங்கிறது அந்த தூங்கும் போது நீங்க போட்டோ எடுக்கக்கூடாதுங்கிறது அது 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 ரிலேட்டடான ஒரு விஷயம்தான்.
ம்.
அதே மாதிரி தூங்கும் போது கண்ணாடியிலையும் பார்க்கக்கூடாது, உங்களுடைய உங்களுடைய உருவம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கக்கூடாது.
ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி அப்போ பெட்ரூம்ல லைட்ஸ் எல்லாம் எப்படி, பெரும்பாலும் இந்த ப்ளூ கலர் லைட்ஸு போன்றதெல்லாம் நீங்க பண்ணலாம்.
ஆமா.
பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் பண்ண தேவையில்ல.
ம்.
சாமி படங்கள் பெட்ரூம்ல இல்லாமல் இருக்கிறது நல்லது. சில பேர் ரொம்ப பெரிய புத்திசாலிகள் சாமி படத்தெல்லாம் பெட்ரூம் எடுத்து மாட்டியிருப்பாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஓகே. <laughs>
ஸோ பெட்ரூம்ல பெட்ரூம் வஸ்துக்கள் மட்டும்தான். அங்கே நீங்கள் என்ன வேணால் என்டர்டைன் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம்.
ம்.
பெட்ரூம்ல நீங்கள் வந்து இது மாத்திரை வைக்கவே கூடாது. பெட்ரூம்ல மாத்திரை வச்சீங்கன்னா ஜென்மத்துக்கும் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கும்.
ஓ.
சில பேர் கம்ஃபர்டபுளாக இருக்கு மாத்திரை போட்டு அப்படியே படுத்துக்கலாம்னு நினச்சி பண்ணுவாங்க.
ஆமா.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஓகே.
பெட்ரூமுக்குள்ள மாத்திரை வரவே கூடாது. அதே மாதிரி சமையல் ரூம் போறீங்க, பெரு ஜென்ரலாக பெண்கள் பண்ற தப்ப சொல்றேன்.
ஓகே. ம்.
ஜென்ரலாக சமையல் ரூம் போறீங்க, ச மேலே வந்து ஸ்டவ் எல்லாம் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே அங்கேயே காய் கட் பண்ணிட்டு அந்த இதை டஸ்ட்டை வந்து அப்படியே கீழே போடுவாங்க.
ஆமா.
கீழே டஸ்ட்பின் இருக்கும். அப்படின்னா நீங்க பண்ணக்கூடாது. அப்படியே அது அங்கே குப்பை தொட்டி மாதிரி அங்கே கிரியேட் பண்ணக்கூடாது. அதை எடுத்து தனியாக போய் அங்கே இருக்கிற டஸ்ட்பின்ல தான் போடணுமே தவிர ஸ்டவ்வுக்கு கீழே டஸ்ட்பின் வரக்கூடாது.
Okay okay.
ஸ்டவ்வுக்கு கீழே டஸ்ட்பின் வந்ததுன்னா லக்ஷ்மி போயிடும். அந்த ஸ்டவ்ங்கிறதே, அதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த கேஸ் அடுப்பு, அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி. அதை மெழுகிட்டு தான் படுப்பாங்க. அது அது வந்து அதுதான் லக்ஷ்மி.
ம்.
அதுக்கு கீழே நீங்கள் குப்பை தொட்டியை வைக்கக்கூடாது.
ஓகே.
அது ஒன்று. வேற செல்வ வளங்கள் வர்றதுக்கு வேற என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, ஆஹ் உங்களுக்கு வந்து நவதானியங்கள் மாதிரியே ஆஹ் வேற சீனத்து முறைகளாகப்பட்ட அந்த பன்றி பொம்மை போன்ற விஷயங்கள், தாராதேவி பொம்மை, இதெல்லாம் பண்ணலாம்.
ஆ.
இரண்டு கைகளால் தலைய தலையில வந்து எண்ணெய் தடவக்கூடாது. எண்ணெய் தடவிட்டு மிச்சத்தை உடம்புல தேய்ச்சிக்கூடாது. அப்படி தேய்ச்சிங்கன்னா தரித்திரம், பணம் வராது.
பண்ணக்கூடாதா சார்?
ஆமா, பணம் வராது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். துணி, ஈர துணியை போட்டுக்கூடாது.
ம். ம்.
ஈர துணியை போட்டால் பணம் வராது.
வித்தியாசமா இருக்கு சார் நீங்க சொல்றது.
ஆமா, இதெல்லாம் ஈர துணிங்கிறது வந்து ஈர துணி போடுற, ஈர துணி எப்போ போடுவாங்க? கெட்ட காரியங்கள் பண்ணும்போது போடுவாங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ.
ஸோ நல்ல விஷயம், நல்ல வீடு, சுவாமி இருக்கிற வீடு, ஈர துணி போடவே கூடாது.
ஓகே.
இந்த மாதிரி பண்ணலாம். வடக்கு தலை வச்சு படுக்கக்கூடாது போன்ற விஷயங்கள் ஃபாலோ பண்ணாலே லக்ஷ்மி நித்தியம் அஷ்டலட்சுமி எந்த எல்லார் வீட்லையுமே சாயந்தரம் ஆனா ஊதுபத்தி சாம்பிராணி போட்டு நல்லா வாசனையா இருக்கிற வீடுகளில் லக்ஷ்மி வருவாள்.
ம். ம்.
சார்.
அப்படியும் எனக்கு வந்து ஒரு வீட்டில் ஒரு நெகட்டிவ் வைப் மாதிரி இருக்கு அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா, வெண்கடுகு, நாய்கடுகு, அதுக்கப்புறம் வந்து இது மந்து மருதாணி விதை, அருகம்புல், வேப்பிலை, இதெல்லாத்தையும் கலந்து சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க புகை போடுறது நல்லது.
ம். ஓகே. ஓகே.
அதே மாதிரி வந்து சில பேர் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சப்தம் இருந்துகிட்டே இருக்கும். சப்தம் இருந்துகிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
சப்தம் இருந்துகிட்டே இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா லக்ஷ்மிக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். வீட்டுக்குள்ள கிரகலட்சுமி அமைதியாக இருக்கும். சப்தம் இருந்துகிட்டே இருக்கிறதுனா என்ன அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி அந்த தொங்க விடுற ஐட்டம்ஸ், அதில் பெல்லு, அது காற்றடிக்கும் போதெல்லாம் டிங் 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 டிங்னு அசைஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா. சத்தம் கேட்டு.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
அப்படி சத்தத்தை கேட்டுட்டே இருக்கக்கூடாது, டிஸ்டர்ப் ஆவீங்க.
Okay.
Home sweet home, பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் வீடு, அவ்வளோதானே தவிர வீட்டுக்குள்ளே வந்தால் எந்த பேர்டனும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருட்டில் இருக்கக்கூடாது.
Okay sir.
இதெல்லாம் போட்டால் இருட்டாயிடும் வீடு, டோட்டல் இருட்டாயிடும். இருட்டே ஆகக்கூடாது வீட்டில், என்றைக்குமே இருட்டே ஆகக்கூடாது வீடு. வீட்டில் ஒரு வெளிச்சம் இருந்துக்கிட்டே இருக்கணும். நைட்டு கூட ஏதாவது ஒரு வெளிச்சம் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். டோட்டலாக இருட்டானால் அது மகாலட்சுமிக்கு பிடிக்காது.
Okay sir.
இதெல்லாம் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம்.
Super sir, super. உண்மையே சொல்லணும்னா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நிறைய வீடுகள்ல தவம் இருந்துட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். கண்டிப்பா நீங்க சொன்ன தகவல் வந்து அத்தனையுமே மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.